இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாள் நம்மளால் வீடியோ செய்ய முடியவில்லை. வழக்கம் போல் இமயமலையில் இருந்தோம். இருந்தும் இந்த முகப்புத்தகங்கள் யூடியூப்லாம் பார்க்கும்போது புதுசு புதுசாக பெயர் சொல்ல விரும்பவில்லை. வந்து உருகி உருகி கேப்டனுக்கும் எனக்கும் உள்ள உறவுகள், கேப்டனுடைய நினைவுகள், கேப்டன் வந்து அப்படி சாப்பாடு போட்டார், கேப்டன் வந்து இப்படி பண்ணார், கேப்டன் அப்படி வந்து, அதுவும் குறிப்பிட்ட சில தயாரிப்பாளர்கள்லாம் சீசனுக்கு தகுந்தாப்புல பிறந்தநாள் வந்து விட்டாலே வந்து கேப்டன் உயிரோடு இருக்கும்போதும் கண்டுகொள்ளவில்லை. இதை ஏன் இதற்கு சொல்ல வருகின்றேன் என்றால், நம்முடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தோம். அதாவது இடுக்குன்னு வந்து, அதாவது கா காலத்தினால் செய்த உதவி சிறிதனும் ஞானத்தின் மானப்பிரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது விஜயபிரபாகரன் இளம் கன்றாக போய் விருதுநகரில் நிற்கும்போது இப்போ எல்லாரும் அவரோட பயன்பெற்ற ப்ரொடியூசர்ஸ் வந்து அவர் இறந்தபோது மாஞ்சி மாஞ்சி யூடியூப்பில் வந்து அவ்வளோ பேசுனீங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் மட்டும் அவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இந்த எலெக்ஷன் பீரியடில் ஒரு வீடியோ போடுங்க, அவர் செஞ்ச நன்மைகள், அவர் செஞ்ச விஷயங்கள், அவருடைய மகனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று ஏதோ ஒன்று போடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் மூச்சே விடலை. ஆளுங்கட்சிக்கு பயந்து கொண்டு எங்கு போய் ஒளிந்தார்கள் என்றே தெரியவில்லை. அந்த இப்பொழுது யூடியூப்பில் மாஞ்சி மாஞ்சி பேசிக்கிட்டு இருக்கவங்க, நினைவலைகளை பகிர்ந்து கொண்டு இருப்பவர்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் வந்து என்ன கேப்டனோட பழகிருக்காரு, அதாவது வந்து யாரோட சேர்றோமோ அவருடைய குணத்தில் ஒரு பர்சன்ட் வேணும் வேணும். அப்படி இருக்கும்போது அவருடைய சாப்பாடு அவளை சாப்பிட்ருக்காங்க, அவருடைய வாழ்க்கையை அவளை உணர்ந்திருக்காங்க, அவர்கள் தயாரிப்பாளர்களாக உயர்த்தி இருக்கின்றார். இவ்வளோ பேருக்கு இவ்வளோ உதாரணம் கொடுத்துரு. அந்த நன்றி கடனை திருப்பி செலுத்த வேண்டிய நேரம் இது. யூடியூப்பில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கதா, பிறந்த நாளுக்கும் அடுத்து வந்து நினைவு நாள் வருது அதுக்கும் கதை பேசிக்கிட்டு இருக்கதா? அவங்க குடும்பம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு மக்கள் நலைப்பான பணியில் நிற்க வேண்டும் என்பதற்காக தேர்தலில் களத்தில் இறங்கி அவ்வளோ அற்புதமாக வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போ ஒருத்தர் மூச்சை கட்டணும். நம்ம அமிர்தகாரா சேனல் மாஞ்சி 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 கிட்டத்தட்ட நூற்றி இருபது வீடியோஸ் போட்டு அந்த பிரச்சாரத்தை ஒரு மிகப்பெரும் பிரச்சாரத்தை பண்ணாங்க. எங்களுக்கும் ராதிகா சரத்குமார் அவர்களுக்கும் நல்ல நல்ல பழக்கம் உண்டு, நல்ல தொடர்பு கொண்டு. அப்படி இருந்தும் நான் ஒருவன் தான் அது வந்து முட்டாள்தனமான முடிவு, ராதிகா சரத்குமார் அங்கே போய் நிற்பது மிகப்பெரும் தோல்வியை தருவார்னு சொல்லி அது பெரிய வைரலாக போச்சு. இப்போ வந்து பிறந்த நாளுக்கு வந்து உட்காந்துட்டு மறுபடி அவங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை, வேறு டைம் பாஸ் இல்லைங்கிற மாதிரி தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக உட்காந்துட்டு அப்படி தான் சொல்ல வேண்டும். நான் சொன்ன விஷயங்கள் பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஏன் அப்படி பெயரே சொல்லலாம். அம்மா கிரியேஷன் சிவாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படித்து படிச்சு சொன்ன ஒரு வீடியோ போடுங்க, ஒரு பிரச்சாரம் பண்ணுங்க, இல்லை வந்து ஒரு ஒரு நீங்கள் சேர்ந்த சார்ந்த நல்ல மனிதர்கள் நல்ல நட்புகிட்ட சொல்லலாம். நீங்கள் இருந்தால் நீங்கள் இறங்கி உங்களுடைய உங்களுடைய நீங்கள் நல்ல பொறுப்பில் இருந்திருக்கீங்க, நல்ல சூழ்நிலையில் இருந்திருக்கீங்க, ராதிகா மேடத்தோட கன்வின்ஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் ஒரு நடுநிலையை விடுங்க. அதேமாதிரி சீமான் அவர்களை கூட சொல்லியிருந்தேன், என் அண்ணன் மகன் நிற்கிறார் என்பதற்காக நான் அங்கே வந்து ஒரு தம்பி ஒருத்தர் அங்கே நின்று சுயேட்சா ஒரு டாக்டர் வந்து நின்று வந்து கௌசிக்கு என்னமோ ஒரு சம் நாற்பதாயிரம் ஓட்டணும் வாங்கினார். அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஒரு ஒரு ச ஒரு ஒரு பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு வந்து ஒரு பொது வேட்பாளர் அறிவித்து ஜெயிக்க வைங்க. அவங்க வந்து எதிர்கட்சி தான், அவங்க வந்து இவங்களை பயன்படுத்திட்டாங்கங்கும்போது நண்பர்கள் கூட உதவி செய்யவில்லை. ஏதோ ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி, இறைவா நான் எதிரியை பார்த்து கொண்டு என்னுடைய நண்பர்களிடமும் என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய விசுவாசிகளிடமிருந்து முதல்ல காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். விசுவாசிகள் என்ற வேஷம் போடுபவர்களிருந்து இன்னும் உண்மை தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் எவ்வளோ பேர் உயிர் கொடுக்கறதுக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் என்னால் பேச முடியவில்லை நண்பர்களே. நான் வந்து கேப்டனுடைய பிறந்தநாளுக்கு ஒரு வாழ்த்து செய்தி வாழ்த்து போட்டு கூட என்னால் வீடியோ போட முடியாத சூழ்நிலை இமயமலையில் உச்சியில் இருந்தோம். எங்கள் டவரில் நெட்வொர்க்குகளை ஏகப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இருந்தும் மனதார் கேப்டன் முதன் முதல் இல்லாத ஒரு பிறந்த நாளை எல்லோரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைத்தோம். ஏனென்றால் உண்மை தர்மத்தின் தலைவன் கலியுலக கலியுலக கர்ணன் அவருடைய வாழ்வு சிறந்திருக்கின்றது. ஆனால் அந்த யூடியூப்பில் இந்த அம்மா கிரியேஷன் சிவா போன்றவர்கள் இந்த சேனலில் போய் உட்காந்துட்டு இவங்க அல்ட்ராசிட்டி பண்ணுறதை பார்த்தா நம்மளுக்கு உண்மையிலேயே விஜயகாந்த் தொண்டர் ஒவ்வொருவருக்கும் மன வருத்தம் தான் வருகின்றது. பிரச்சாரம் எலெக்ஷன் அப்போ எங்கப்பா போனீங்க, எங்கே போய் ஒளிந்து கொண்டீர்கள்? ஏனென்றால் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தது கேப்டன் தான், உங்களுக்கு வாழ்வு கொடுத்தது கேப்டன் தான். நான் கூட பல வாட்டி சொல்லேன், சார் கொஞ்சம் வந்து ஒரு வீடியோ போடலாம் சார், ஒரு கன்வின்ஸ் பண்ணி திரையுலகத்தில் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ஆதரவாக போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலுக்கு கோரிக்கை வைத்தேன், நடிகர் சங்கத்துக்கு கோரிக்கை வைத்தேன், இவருக்கு கோரிக்கை வைத்தேன், அம்மா கிரியேஷன் சிவா கோப்பனாக போட்டேன், நாடியா ராதிகா சரத்குமாரை கண்டிங்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டேன், எவ்வளோ விஷயங்கள் போட்டேன். அப்போல்லாம் வாயை பொத்து கொண்டு இருந்து விட்டு இப்போ இது எதுக்கு ஆக போகின்றது? இப்பொழுது அனுதாபத்தை தேடி என்ன ஆக போகின்றது? இப்பொழுது வந்து இந்த வீடியோவில் பேசி என்ன ஆக போகின்றது? கேப்டன் அப்படி இந்த ஷேரிங் பண்ணி என்ன ஆக போகுது? நீங்கள் சொல்லிதான் சூரியன் ஒளிர்கின்றது, நீங்கள் சொல்லுதான் வந்து நிலா குளிர்கின்றது, நீங்கள் சொல்லிதான் ஊட்டி குளிரா இருக்கின்றது, நீங்கள் சொல்லிதான் மல்லிகைக்கு மனம் உண்டுகின்றது, நீங்கள் சொல்லிதான் துளசிக்கு வாசம் இருக்கின்றது, துளசியோட நறுமணம் இருக்கின்றது, நீங்கள் சொல்லிதான் தாளம்பூ மணக்கின்றது, நீங்கள் சொல்லிதான் அவர் கருவ கர்ணன் என்று உலகுக்கு தெரிய போகின்றதா? உலகுக்கே தெரியும் அவர் கல்வு கழிவு கர்ணன் பத்திரமாத்து தங்கம். நீங்கள் சொல்லி இது வந்து கோல்டன் தங்க கேஜிஎஃப் தங்கம் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அது தங்கம் தங்கம் வைரம் வைரம் எல்லாருடைய மனதிலும் அழிக்க முடியாத சக்தியாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் ஆனாலும் கலியுக கர்ணனாக கர்ணன் எப்படி ஐயாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ அந்த மகாபாரத போரில் எத்தனையோ மாவீரர்கள் இருந்தார். அர்ஜுனனை மிஞ்ச மாவீரர்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பீஷ்மரை மிஞ்ச மாபெரும் வீரர்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் விதுரர் அவருடைய அம்பு கோதண்டத்தை கையில் வச்சிருந்தார், அவரை மிஞ்ச அம்புகள் இருந்தாலும் கொடைவள்ளல் நிறந்த வில்வித்தையினால வந்து புகழ் பெறவில்லை, கொடையினால் வீரத்தினால் புகழ், கொடையினால் புகழ் பெற்றான். அது போன்று அரசியலில் ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் இருந்தாலும் மிஞ்சார் எவ்வளவு மனிதர்கள் இருந்தாலும் கொடையினால் கர்ணனுக்கு அப்புறம் எட்டாவது வள்ளலாக உலகம் முழுவதும் சிறக்கப் போவது வந்து உயர் திரு கேப்டன் அவர்கள் தான், புரட்சி கலைஞர் வள்ளல் விஜயகாந்த் அவர்கள் தான் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்பொழுது உட்கார்ந்து இந்த சிலிப்பிக் கொண்டிருக்கின்ற மயமா கிரியேஷன்களை விஜயகாந்த் ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, என்னுடைய மனதில் உள்ளதை சொல்லுகின்ற நண்பர்களே. ஆகவே இப்பொழுது வந்து மகுடம் சூட்டியோ, இப்பொழுது வந்து வந்து அனுதாபத்தை பேசியோ, இல்லை வந்து பத்திரமாத்து தங்கம் அதை அப்படி செஞ்சிச்சு, அவர் வந்து ஒருவேளை சாப்பாடு இப்போ பேசி என்ன போகின்றது? எலெக்ஷன் சமயத்தில் அந்த பிரச்சாரத்தை பண்ணுங்க, ஒரு வார்த்தை சொன்ன போடி போய் ஒளிந்து கொண்டார். அம்மா கிரியேஷன் மாதிரி ஆயிரம் ஆயிரம் நண்பர்கள், ஆயிரம் ஆயிரம் அனுதாபிகள், ஆயிரம் ஆயிரம் நல்லவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. சரியான சமயத்தில் கேப்டனுக்கு தோள் கொடுத்தால் ஒரு ஐயாயிரம் ஓட்டு என்பது மிகப்பெரிய ஓட்டு. அதே மாதிரி எலெக்ஷனில் அவருக்கு அநியாயம் நடந்ததுக்கு அப்புறம் இவங்க யாரும் குரல் கொடுக்கல. ஆனால் அரசியல் வேறு நட்பு வேறு அப்படின்னு இப்போ வந்து பட்டும் படாமலும் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருப்பவர்கள், விஜயகாந்தை ரசிப்பவர்கள் இவர்களே பார்க்கட்டும். அம்மா கிரியேஷன் சிவா அவர்களின் நடிப்பை, அவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அவங்க குடும்பத்தில் யாருக்கும் வந்து அவங்க அவங்க கூட அதை ஆதரிக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சராசரி மனிதனாக சராசரியாக கேப்டனை பார்த்து கொண்டிருக்கும் நாங்கள் இதை விமர்சனம் செய்யாமல் இருக்க முடியல. இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆதங்கமாக இருக்குது. செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யலை, ஆனால் இப்போ வந்து சம்மந்தமில்லாத நேரத்தில் நினைவு நாளில் வந்து அதை வந்து அதை தொண்டர்களே அவர்களை பற்றி போராட்டம் நீங்கள் சொல்லி தான் அதெல்லாம் புரிய போகுதுங்கிற அவசியம் இல்லை. இருந்தும் இந்த மாதிரி நடிப்பெல்லாம் தூக்கி வைத்துட்டு உண்மையாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், நிறைய நல்ல உள்ளங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை இன்றைய கோரிக்கை வைத்துக் கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களை வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.